அம்பானிக்கு ஆப்பு வைத்த ரத்தன் டாடா. 15,000 கோடி செலவில் 5G சேவையை துவங்கிய பிஎஸ்என்எல். இனிதான் ஆட்டமே ஆரம்பம். அம்பானியிடம் நேரடி சவால் விட்ட ரத்தன் டாடா. இந்தியாவில் முன்னணி டெலிகாம் நிறுவனமான ஜியோ, ஏர்டெல், வோடபோன் போன்ற நிறுவனங்கள் அனைத்தும் அதன் ரீசார்ஜ் விலையை அதிகரித்தன. இதனால் கடுப்பான மக்கள் இப்போது பிஎஸ்என்எல் நிறுவனத்தின் பக்கம் மாற துவங்கியுள்ளன. டெலிகாம் துறையில் முன்னணியில் உள்ள முகேஷ் அம்பானிக்கு சொந்தமான ஜியோ நிறுவனத்தின் சாம்ராஜ்யத்தை உலுக்கும் வகையில் ரத்தன் டாடாவின் தற்பொழுதைய நடவடிக்கை அமைந்துள்ளது. இந்தியாவில் பலமான நெட்வொர்க் மற்றும் அதிவேக 5G சேவையை வழங்கும் ஒரே நிறுவனம் நாங்கள் மட்டும்தான் என்று ஆணவமாக ஆட்டம் போட்ட ஜியோ நிறுவனத்தை தற்பொழுது மக்கள் வெறுக்க துவங்கியுள்ளன. காரணம், ஜியோ நிறுவனம் கண்மூடித்தனமாக விலையை அதிகரித்துள்ளது. அடிப்படை திட்டத்திலிருந்து வருடாந்திர திட்டம் வரை எல்லா திட்டங்களின் விலையையும் ஜியோ நிறுவனம் தற்பொழுது அதிகரித்துள்ளது. மக்கள் தற்பொழுது 5G வேகத்திற்கு அடிமையாகிவிட்டார்கள். இதனால் பலரும் மற்ற நெட்வொர்க்கிற்கு மாற தயங்கி வருகிறார்கள். இருப்பினும் பல பயனாளர்கள் கடுமையான விலை அதிகரிப்பை கண்டிக்கும் விதமாக ஜியோ நிறுவனத்தின் நெட்வொர்க்கை புறக்கணித்துவிட்டு இப்போது பிஎஸ்என்எல் பக்கம் மாற துவங்கியுள்ளன. குறிப்பாக ஆந்திர பிரதேசத்தில் 20 நாட்களில் மட்டும் சுமார் 1 லட்சம் புது வாடிக்கையாளர்கள் பிஎஸ்என்எல் நிறுவனத்திடமிருந்து புதிய சிம் கார்டை வாங்கியுள்ளார்கள். இந்தியாவில் மட்டும் மொத்தமாக இந்த ஒரு மாத காலத்திற்குள்ளாகவே சுமார் 28 லட்சத்திற்கும் அதிகமான புது பயனாளர்களை பிஎஸ்என்எல் நிறுவனம் சேர்த்துள்ளது. இதற்கான காரணம் ஒருபுறம் தனியார் நிறுவனங்களின் விலை அதிகரிப்பு தான் என்று கூறினாலும், மறுபுறம் பிஎஸ்என்எல் நிறுவனம் மேற்கொள்ளும் புதிய முயற்சிகளை மக்கள் இப்போது நம்ப துவங்கியுள்ளன. மக்களின் நம்பிக்கை மீண்டும் இப்போது பிஎஸ்என்எல் பக்கம் திரும்ப ரத்தன் டாடா ஒரு முக்கிய காரணம் என்பதை யாரும் மறுக்க முடியாது. சமீபத்தில் வெளியான அதிகாரப்பூர்வ தகவலின்படி பிஎஸ்என்எல் நிறுவனத்தின் 4G மற்றும் 5G சேவையை நாடு முழுவதும் மிக வேகமாக விரிவுபடுத்த ரத்தன் டாடாவுக்கு சொந்தமான டாடா குழுமம் பிஎஸ்என்எல் நிறுவனத்துடன் கைகோர்த்துள்ளது. இந்த ஒப்பந்தம் 15,000 கோடி ஒப்புதலுடன் கையெழுத்தாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் பிஎஸ்என்எல் நிறுவனம் இன்னும் 6 மாத காலத்திற்குள் நகரங்கள், கிராமங்கள் என்று பாரபட்சம் பார்க்காமல் எல்லா இடங்களிலும் அதன் 4G சேவையை மக்களுக்கு வழங்க உள்ளது. 4G சேவை அறிமுகம் செய்யப்பட்ட 3 மாதங்களுக்கு பிறகு 5G சேவை கிடைக்கும். பிஎஸ்என்எல் புதிதாக நிறுவும் பல டவர்களிலிருந்து 5G சேவையையும் மக்கள் பெறுவார்கள் என்று பிஎஸ்என்எல் கூறியுள்ளது. இந்தியாவில் அதிவேக 5G நெட்வொர்க்கை எங்களால் மட்டுமே கொடுக்க முடியும் என்று ஓவராக ஆடிக்கொண்டிருந்த அம்பானியின் ஜியோ நிறுவனத்திற்கு இப்போது ஆப்பு வைத்துள்ளார் ரத்தன் டாடா. பிஎஸ்என்எல் 4G மற்றும் 5G சேவையை துவங்கிவிட்டால் ஜியோ, ஏர்டெல் மற்றும் வோடபோன் நிறுவனங்கள் கடையை சாத்திவிட்டு கிளம்ப வேண்டியதுதான்.